ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகை பிரமிளா படுகவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1970 காலங்களில் மலையாள படங்களில் நிறைய படங்கள் ஏ சர்டிபிகேட்டுடன் படுகவர்ச்சியான படங்களாக வந்தன. இயக்குனர் IV Sasi இயக்கிய அவளின் ராவுகள் என்ற படமெல்லாம் வெளிவந்து எல்லா இடங்களிலும் சூப்பராக ஓடியது. இந்த நேரத்தில்தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் தமிழில் ஒரு ஏ சர்டிபிகேட் படம் எடுக்க வேண்டும் என்று நினைத்து 1973 அந்த ஐடியாவில் படம் எடுக்க திட்டமிட்டார். அந்த படம்தான் 1973 வெளிவந்த அரங்கேற்றம் என்ற படம். இந்த படத்தில் ஒரு காட்சியில் படுக்கையறை காட்சி இடம்பெறும். இதற்காகத்தான் மலையாளத்திலிருந்து பிரமிளாவை கொண்டு வந்தார் கே பாலச்சந்தர். கதைப்படி தன்னுடைய வறுமையான குடும்பத்திற்காக தனது கற்பையே விற்க துவங்கி கஷ்டத்தை போக்க முடிவு செய்வார் பிரமிளா. இதனால் பல பணக்காரர்களுடன் பிரமிளா நடித்த படுக்கையறை காட்சி இந்த படத்தில் இடம்பெற்றது. இதில் பிரமிளா படு கவர்ச்சியாகவே நடித்தார். படுக்கையில் பிரமிளா அரை நிர்வாணமாகவும் அவர் மேல் பணக்கட்டுகள் வீசியிருப்பது போலவும் காட்சிகள் எடுக்கப்பட்டது. இந்த காட்சி 1973 மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. பிரமிளாவுக்கு தம்பியாக முதன் முதலில் கமலஹாசன் பிரதான வேடத்தில் அரங்கேற்றம் படத்தில் முதன் முதலாக நடித்தார். இந்த படத்திற்கு ஏ சர்டிபிகேட் வழங்கப்பட்டு வால் போஸ்டர்களிலெல்லாம் ஏ பெரியதாக போடப்பட்டு எல்லா இடங்களிலும் ஒட்டப்பட்டது. அந்த நேரம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட படம். இந்த படத்தின் கதை ஒரு ஐயர் குடும்பத்தில் நடக்கும் சம்பவமாக எடுக்கப்பட்டது. பிரமிளாவுக்கு தான் விலைமாதுவாகி தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலைமைதான் கதை அமைப்பு. இந்த படம் அந்த நேரம் ஏ படமாக வந்தாலும் கதையில் நல்ல அம்சங்கள் இருந்தபடியால் அரங்கேற்றம் படம் 100 நாள் ஓடியது. வயது வந்தவர்களுக்கு மட்டும் என்று விளம்பரம் செய்யப்பட்டு படம் ரிலீஸ் ஆனது. ஆனாலும் ஏ சென்டரில் இந்த படம் நன்றாக ஓடியது. சி சென்டரில் இந்த படம் அவ்வளவு சரியாக போகவில்லை. மேலும் இந்த படத்தில் ஜெயசித்ரா பாடுவது போல் அமைந்த மூத்தவள் நீ கொடுத்தால் வாழ்விலே முன்னேற்றம் என்ற பாடல் காட்சியும் வரும். அந்த பாடல் காட்சியின் இடையிடையே படுக்கையறை காட்சிகளும் வரும். இந்த படத்திற்கு இசை வி குமார். நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். இதற்கு பிறகு பிரமிளாவிற்கு தமிழில் பல படங்கள் வந்தன. அடுத்து 1979இல் வந்த படம் கவரிமான். இதில் சிவாஜி, ஸ்ரீதேவி, பிரமிளா, ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தின் இயக்கம் SP Muthuraman. இந்த படத்தில் சிவாஜிக்கு மனைவியாக பிரமிளா நடித்திருப்பார். ஆனால் ஒரு காட்சியில் ரவிச்சந்திரனுடன் பிரமிளா உல்லாசமாக இருப்பது போல் ஒரு காட்சி வரும். இந்த காட்சியில் பிரமிளா கவர்ச்சியாக நடித்திருப்பார். மேலும் பிரமிளா மலையாளத்திலும் பல படங்களில் கவர்ச்சியாக நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு பிரபு நடித்த சூரக்கோட்டை சிங்கக்குட்டி என்ற படத்தில் வில்லியாக நடித்திருப்பார். மேலும் பிரமிளா நடிகர் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக சதுரங்கம் என்ற படத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் கோமாதா என் குலமாதா, தங்கப்பதக்கம் படங்களிலும் நல்ல கேரக்டர்களில் நடித்துள்ளார் பிரமிளா. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.